लोग कहते हैं यूपी में तो आपने पलट दिया है, अब कांवड़ियों के ऊपर फूल बरसाए जाते हैं, उनके पैरों की मसाज की जाती है, और ओवैसी साहब कह रहे थे हमारे पैरों पे डंडे मारे जाते हैं।
கலவரம் செய்கிறாங்கன்னா அப்போ கம்பு எதுக்கு இருக்கு? நான் மொஹர்ரம் ஊர்வலத்தோட பயங்கரத்தையும் பார்த்துருக்கேன். வாழை வச்சு பத்து பேர் வீசுவாங்க, இந்த பக்கம் வாழை பாய்ச்சுவாங்க, அந்த பக்கம் வீசுவாங்க. ஆகையினால நாங்கள் ஆயுத ஊர்வலத்துக்கு தடை விதிச்சிருக்கோம். இதெல்லாம் நடத்த முடியாதுங்க. இப்போ பாரு, எந்த ஒரு ஊர்வலத்தையும் நடத்துகிறாங்களோ அவங்க எழுத்துப்பூர்வமாக பிரமாண பத்திரம் கொடுக்கணும். இந்த ஊர்வலத்தை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிறைவு செய்கிறது எங்கள் பொறுப்புன்னு. அப்படி மீறி நாங்கன்னா கலவரம் செஞ்சாங்கன்னா ஏழு தலைமுறை மறக்க முடியாதபடி தண்டம் அபராதத்தை வசூலிச்சிருவேன். கடந்த ஏழு ஆண்டுகளில் கலவரம் எதுவும் உண்டா? ஊரடங்கு பிறப்பிச்சோமா? இதை இதை நாம் செஞ்சு காட்டி ஆகணும். மேலும் இதை பாரபட்சம் ஏதும் இல்லாமல் செய்யணும். அமைதியான முறையில் நடந்தா பாதுகாப்பு அரணா இருப்போம்.